மத்திய கிழக்கில் உச்சகட்ட பதற்றம். வான்வெளியை அதிரடியாக மூடியது ஈரான். சர்வதேச விமானங்கள் ரத்து. ஈரானில் வெடித்துள்ள உள்நாட்டு கலவரம், இணைய சேவை முடக்கம் மற்றும் அமெரிக்காவுடனான போர் பதற்ற போன்ற காரணங்களால் நாட்டின் வான்வெளியை அனைத்து வகையான விமான போக்குவரத்துகளுக்கும் மூடுவதாக ஈரானிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் NOTAM அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இந்த தடையால் சிவில், இராணுவம் மற்றும் சரக்கு விமானங்கள் என அனைத்தும் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் ஏர் இந்தியா, எமிரேட்ஸ் மற்றும் கத்தார் ஏர்வேஸ் உள்ளிட்ட முன்னணி சர்வதேச நிறுவனங்கள் ஈரானிய வான்வெளியை தவிர்த்து தங்களது விமான வழித்தடங்களை அவசரமாக மாற்றியமைத்து வருகின்றன. தேசிய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எடுக்கப்பட்டுள்ள இந்த அதிரடி முடிவால் தெஹ்ரைன் வான்வழி பிராந்தியம் தற்போது விமானங்களே இல்லாத வெறிச்சோடிய மண்டலமாக மாறியுள்ளதோடு சர்வதேச வான்வழி போக்குவரத்தில் இது பெரும் சவாலை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதால் பயணிகள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளனர். மேலும் இது மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.